MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நமது உடலில் ஏற்படும் அசௌகரியங்களை, உடலில் ஏற்படும் சிறு சிறு உபாதைகளை நாமே தீர்த்து கொள்ள வீட்டுக்கொரு மெடிக்கல் ஷாப். ஆம் நேயர்களே, இதோ பார்க்கலாம். இன்று நம் வீட்டில் யாருக்காவது தலைவலி, வயிற்றுவலி, இருமல், சளி என்றால் உடனடியாக தெருமுனையில் இருக்கும் மெடிக்கல் ஷாப் நோக்கி ஓடுகிறோம். நம் முன்னோர்கள் வீட்டிற்குள்ளே மெடிக்கல் ஷாப்பினை வைத்திருந்தார்கள். அதன் பெயர் அஞ்சறை பெட்டி. ஆம் நேயர்களே, அஞ்சறை பெட்டி. வீட்டில் யாருக்காவது தலைவலி, வயிற்றுவலி, காய்ச்சல், சளி என்றால் உடனே சமையலறையில் இருக்கும் அஞ்சறை பெட்டியிலிருந்து மருந்தை கொடுப்பார்கள். எந்தவித பக்க விளைவுகள் இன்றி நோயும் 2 நாளில் குணமாகிவிடும். வாய்ப்புண் வந்தால் கசகசாவை 3 நாட்கள் மென்று சாப்பிட்டால் அது இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அதேபோல் தலைவலி, வயிற்றுவலி, பேதி வந்தாலும் எங்க பாட்டி அந்த அஞ்சரைப்பட்டியில் இருந்துதான் மருந்து எடுத்து தருவார்கள். அதில் வைக்கப்பட்டிருக்கும் சுக்கு, மிளகு, திப்பிலி, கருஞ்சீரகம், மஞ்சள், வசம்பு, கடுக்காய் போன்ற பொருட்களில் நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளன. அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தனியா பித்தம், உடல் சூட்டை குறைக்கும், ஜீரண சக்தியை கொடுக்கும். மென்று சாப்பிட்டால் நாவறட்சியும் போய்விடும். விக்கலை நிறுத்தும். தனியாவை கசாயம் செய்து குடித்தால் வாந்தியை நிறுத்திவிடலாம். தனியாவை கொத்தமல்லி என்றும் குறிப்பிடுவார்கள். அடுத்து மஞ்சள், கிருமி நாசினி, கல்லீரலை பலப்படுத்தும், தோல் சம்பந்தமான நோய்களுக்கு சிறந்த மருந்து, புற்றுநோயை கட்டுப்படுத்தும். வீக்கம் இருந்தால் மஞ்சளுடன் வெங்காயத்தை அரைத்து போட்டால் குறையும். அடுத்து சீரகம், இருமலை கட்டுப்படுத்தும், பித்தத்தை குறைக்கும். கருஞ்சீரகம் காய்ச்சல் தலைவலிக்கான மருந்து. வசம்பு வயிற்றில் உள்ள கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. அதனால் குழந்தைகளுக்கு இதை பெரியவர்கள் பயன்படுத்துவார்கள். இதை பிள்ளை வளர்ப்பான் பேர் சொல்லாதது என்றும் பெரியவர்கள் சொல்வதுண்டு. வசம்புடன் ஜாதிக்காய், மாசிக்காய் சேர்த்து உரைகளில் உரைத்து கை குழந்தைகளுக்கு நம் முன்னோர்கள் ஊட்டுவார்கள். அடுத்து சுக்கு, ஜீரண கோளாறுகளை போக்கும், தலைவலிக்கும் சுக்கை அரைத்து பற்று போடலாம். திப்பிலி வயிற்றில் உருவாகும் வாயு சத்தை குறைக்கும், தலைவலியையும் போக்கும். கண்டந்திப்பிலி, கண்டந்திப்பிலியில் ரசம் வைத்து குடித்தால் உடல் வலியை போக்கும், வறட்டு இருமலுக்கும் நல்லது. நேயர்களே, அடுத்து ஒரு சிறந்த மருத்துவ குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.